Agananuru padal. முல்லை பிரிவுத் துயரம் திணை முல்லை. துறை பருவ வரவின்கண் வற்புறுக்கும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: கழார்க்கீரன் எயிற்றியார். பாடப்பட்டவர்: தலைமகள். மங்குல் மா மழை விண் அதிர்பு முழங்கி. துள்ளுப் பெயல் கழிந்த பின்றை. புகைகப் புள்ளி நுண் துவலை பூவகம் நிறைய. காதலர் பிரிந்த கயறு மகளிர். நீர்வார் கண்ணின் கருவிளை மலர. துய் தலை பூவின் புதல் இவர் ஈங்க. நெய் தோய்த்தன்ன நீர் நனையாம் தளிர். இரு வகிர் இருளின் ஈரிய துயில்வர. அவரைப் பைம் பூ பயில அகல் வயல். கதிர் வார் காய் நெல் கட்கு இனிது இறைஞ்ச. சிதர் சினை தூங்கும் அற் சிற அரை நாள். காய் சின வேந்தன் பாசறை நீடி. நம் நோய் அறியா அறனிலாளர். இந் நிலை களைய வருகுவர் கொல்க என. அனாது எரிதரும் வாடையொடு நோனேன் தோழி என் தனிமையானே. தோழி, மேகங்கள் கரிய மழையை விண்ணதிர முழங்கிப் பொழிந்தன. பெருமழை விட்ட பின்னும் புகை போல மெல்லிய தூறல் பூக்களை நனைத்தது. காதலரைப் பிரிந்த துயரத்தில் பெண்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அவர்களின் கண்ணீர் கருவிளை மலர்கள் போலத் தோன்றுகின்றன. மென்மையான பூங்கொத்துக்களை உடைய ஈங்கை மரத்தின் நெய் தோய்த்து போன்ற தளிர்கள் மழையில் நனைந்து இரண்டு பிளவுகளாகத் தொங்குகின்றன. அவரைக் கொடிகள் பூத்துக் குலுங்குகின்றன. நெற்பயிர்கள் கதிர் விட்டு கள் போல இனிமையாக வயலில் சாய்ந்து கிடக்கின்றன. பனித்துளிகள் கிளைகளில் தூங்கும் இந்த குளிர்காலத்தின் நடுப்பகுதியில் வெற்றி தரும் வேந்தன் தனது பாசறையில் நெடுநாள் தங்கி நம்முடைய நோயை அறியாத கருணையற்றவர் இந்த துன்பத்தை நீக்க வருவாரோ என்று நான் ஏங்கிக் கிடக்கிறேன். இடைவிடாது வீசும் வாடைக் காற்றுடன் எனது தனிமையை என்னால் தாங்க முடியவில்லை. மழைக்குப் பின் புலம்பித் தவிக்கும் காதலியின் மனநிலையை இப்பாடல் விவரிக்கிறது. மேகம் கர்ஜித்து மழை பெய்து ஓய்ந்த பின் தூறல் பூக்களை நனைக்கிறது. காதலரைப் பிரிந்த பெண்கள் கண்ணீர் விடுகிறார்கள். ஈங்கை மரத்தின் தளிர்கள் நெய் தோய்த்தது போல் உள்ளன. வயல்களில் நெல் கதிர்கள் சாய்ந்து கிடக்கின்றன. குளிர்காலத்தின் நடுப்பகுதியில் காதலியானவள் நம்மை பிரிந்த அரசர் எப்போது திரும்பி வந்து நம் துயர் துடைப்பார் என்று வாடையின் கொடுமையால் வாடுகிறாள். தனிமையின் துயரத்தை தாங்க முடியாமல் தோழியிடம் புலம்புகிறாள்.